ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்று வரும் நிலையில் கடந்த ஆட்சியுடன் தொடர்புடைய பலர் நாட்டை விட்டு தப்பி செல்லும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. ஏற்கனவே பல்வேறு குற்றச்சாட்டுகள் மோசடிகளுடன் ஈடுபட்ட பலர் பல நாடுகளுக்கு சென்றுள்ளனர். இந்நிலையில் கடந்த mahinda ஆட்சியின் போது சர்ச்சைக்குரிய நபராக டான் பிரியசாத் நாட்டை விட்டு தப்பி செல்ல முற்பட்ட வேளையில் தடுக்கப்பட்டுள்ளார். துபாய் செல்வதற்காக நேற்றிரவு கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு சென்ற டான் பிரியசாத் விமான நிலைய குடிவரவு திணைக்கள அதிகாரிகளால் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளார். இவர் நேற்றிரவு 8:35 மணியளவில் எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் விமானமான EK 653 செல்வதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு சென்றுள்ளார். அவருக்கு எதிராக நீதிமன்றம் விமான பயண தடையை விதித்துள்ளது. இதன் காரணமாக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குடிவரவு திணைக்கள அதிகாரிகளால் அவர் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2022ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் திகதியன்று கொழும்பு காலி முகத்திடலில் இடம்பெற்ற மக்கள் போராட்டத்தின் மீது தாக்குதல் நடத்திய வழக்கின் 6வது பிரதிவாதியாக டான் பிரியசாத் பெயரிடப்பட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ அரசாங்கத்தின் போது பல்வேறு குற்ற செயல்களில் டான் பிரசாத் ஈடுபட்டுள்ளதாக பல குற்றச்சாட்டுகள் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.